இறந்த ஆத்மா பேசிய உண்மை கதை. அது ஏங்க இறந்த ஆத்மா பேசிய உண்மை கதைன்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு அம்மா இருக்காங்க. இந்த அம்மா உடல்நிலை சரியில்லாமல் இறந்துட்டாங்க. ஆனால் அவங்க குடும்பத்தில் ஒரே கஷ்டம், ஒரே குழப்பம். ஏன் அவங்க இறந்தாங்க, எதனால் இறந்தாங்க, நாம் என்ன தப்பு செஞ்சோம் அப்படின்னு அவங்களுக்கு ஒரே குழப்பம். அவங்களுடைய வாழ்நாள வாழ முடியலை. அப்போ அந்த இறந்த பெண்மணி தான் குடும்பத்தை இந்த கஷ்டத்தில், இந்த குழப்பத்திலிருந்து நாம் சரி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அந்த அம்மா பேசுது. எப்படி பேசுது அப்படிங்கிறதான் இன்னைக்கு ஒரு உண்மையான நிகழ்வுங்க. முதல்ல அந்த பெண்மணியை பற்றி சொல்லிடணும். பாசமானவங்க. எப்படி சொல்கிறது அப்படின்னா, தான் பசியாக இருந்தாலும் சுற்றி இருக்கிறவங்க, வறுமையில் வாடுறவங்க யாரும் பசியில் இருக்கக்கூடாதுன்னு தன்னால் முடிஞ்ச உதவியை செய்கிற ஒரு அருமையான ஒரு குணம். இது போன்ற குணம் உள்ளவர்கள் தெய்வத்திற்கு சமமானவர்கள்னு சொல்லுவாங்க. ஏன்? தன்னை பற்றி சிந்திக்காம தன்னை சுற்றி இருக்கிறவங்களை பற்றி சிந்திக்கிற குணம். அப்போ அந்த பெண்மணிக்கு உடல்நிலை சரியில்லை. எவ்வளவோ மருத்துவர்களை பார்க்குறாங்க, எவ்வளவோ வந்து மருந்து மாத்திரைகளை எடுத்தோம், சரியாகலை. ஒரு நாள் இரவு என்ன பண்ணுறாங்க, இது போன்று மருந்து மாத்திரை எடுத்துட்டு இரவு தூங்க போகிறாங்க. அன்று காலையில் அவங்க எழுந்திருக்கலை, அவர்களுடைய உயிர் பிரிந்துருச்சு, அவங்க இறந்துட்டாங்க. அப்போ காலையில் அந்த குடும்பம் துடியாக துடிக்குது, வேதனைப்படுது. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு வயசு அதிகம் அதிகமான வயசு இல்லை, அளவான ஒரு வயசு தான். பிள்ளைகள் வந்து இரண்டு பிள்ளைகள், அதே சமயம் குடும்பத்தில் நிறைய கஷ்டம். இது எல்லாத்தையும் சரி பண்ணணும்னு அரும்பாடு பட்டதுனாலேயே அவங்களுடைய உடம்பு நலிவடைந்து ஒரு இது போன்ற அந்த இறப்புக்கு உள்ளாயிட்டாங்க. அப்போ என்ன ஆகுது, குடும்பத்தில் காலையில் எழுந்த உடனே எல்லாரும் துடியா, சின்ன குழந்தைகள்லேருந்து எல்லாரும் துடியா துடிச்சு வேதனைப்படுறாங்க. ஏன் நாம் என்ன பண்ணோம், நம்ம நல்லா தானே பார்த்துக்கிட்டோம், எதனால் அவங்க இறந்தாங்கங்கிற ஒரே குழப்பம். மூன்று நான்கு நாட்கள் வீட்டில் யாருமே சரியாக சாப்பிடலை, எதுவுமே அவங்களால செய்ய முடியலை. அவங்களுமே வந்து உடல்நிலை ஒரு தொய்வுற்று ஒரு ஆரோக்கியம் குறைபாடு வருது. அப்போ அந்த இறந்த ஆத்மா இருக்குல்ல, அந்த ஆத்மா வந்து பேசுதுங்க. அதாவதுங்க, இது போன்ற பதிவுகள்லாம் நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அன்புங்கிறது அதுக்கு வந்து என்ன சொல்கிறது அப்படின்னா எல்லையே கிடையாதுங்க. அதற்கு ஒரு எல்லை என்பதே கிடையாது, கடைசி வரைக்கும் வாழ்ந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த அம்மா என்ன பண்ணுது, தன்னுடைய கணவர், தன்னுடைய பிள்ளைகள், தன்னுடைய சகோதர சகோதரிகள், தன்னுடைய உறவினர்கள் படுற அந்த கஷ்டத்தை பொறுக்க மாட்டாப்புல அந்த அம்மாவோட பெற்ற தாயிட்ட ஒரு கனவுல போய் பேசுது. ரெண்டு கனவு. முதல் கனவு எப்படி பேசுது அப்படின்னா, கனவுல, அம்மா நான் மருத்துவமனைக்கு போயிட்டு நேரில் பேசுதுங்க அந்த அம்மா கூட அந்த இறந்த ஆத்மா. உண்மையான நிகழ்வு, அதனால தான் அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். அந்த அம்மாட்ட சொல்லுது, அம்மா நான் அன்னைக்கு இரவு மருத்துவமனைக்கு போயிட்டு வந்து நான் படுத்திருந்தேன். எனக்கு திடீர்னு இரவு நேரத்தில் எனக்கு மூச்சு திணறல் வந்து என்னால் எழுந்திருக்க முடியலை, என்னால் கை காலை கூட ஆட்ட முடியல, என்னால் சத்தமிட்டு என்னுடைய கணவரையோ என்னுடைய பிள்ளைகளையோ எழுப்ப முடியலை, எதுவுமே என்னால் செய்ய முடியாமல் என்னுடைய உயிர் பிரிஞ்சிருச்சுமா. நீங்கள் போட்டு ஒன்று நீங்கள் மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. நான் உங்கள் கூட இல்லாட்டினாலும் நீங்கள் செய்கிற செயல் எல்லாத்துலேயும் இந்த குடும்பத்தை நான் எப்படி வாழ்கிற காலத்தில் பார்த்து வந்தனோ இதே மாதிரி இனியும் நான் பார்த்து வருவேமா அப்படின்னு அந்த அம்மா பேசுது. கனவு. திடீர்னு அந்த அம்மா முழிச்சு, என்ன நம்ம மகன் இப்படி வந்து பேசுதே, இறந்ததை நம்மகிட்ட இப்படி வெளிக்காட்டுதே அப்படின்னு அந்த அம்மாவுக்கு ஒரே ஆச்சரியம், அதே சமயம் ஒரே அச்சம், ஒரே பிரமிப்பு. என்ன பண்ணுது, மறுபடியும் வேகமாக எழுந்து ஒரு சில க அந்த அதை நினச்சி கண்ணீர் விட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து மறுபடியும் உற உறங்க போகிறாங்க. உறங்க போகும்போது இன்னொரு கனவு. அந்த அம்மா, அந்த இறந்த பெண்மணி, ஒரு கோவில் இருக்கு, ஒரு கோவிலில் அந்த ஒரு கன்னி மூலைன்னு சொல்லுவோம்ல, அந்த கன்னி மூலையில் பச்சை புடவை கட்டி தலை நிறைய பூ வச்சு நெத்தி நிறைய பொட்டு வச்சு நல்ல நிறைஞ்ச பாக்கியத்தோட நல்ல சுமங்கலியோட ஒரு தெய்வம் நின்று காட்சி கொடுத்தா எப்படி காட்சி கொடுக்குமோ அதே மாதிரி அந்த கோவிலோட கன்னி மூலையில் அந்த அம்மாவுக்கு ஒரு உருவம். ஒரு கணம் இந்த அம்மா மறுபடியும் முழிக்குது. முழிச்சு, அத்தே என் புள்ள என் புள்ள எங்களை விட்டு போனாலும் தெய்வமா எங்களை நின்று காத்து நிற்கிறாயா, எங்களுக்கு தெய்வத்தோட தெய்வமா கலந்து எங்களை காத்து நிற்கிறா, நாங்கள் பட்ட கஷ்டங்களையும் வேதனைகளையும் என் புள்ள பொறுக்க முடியாம கனவுல வந்து அவ இறந்த கதையை சொல்லி நான் இருக்கிற கதையை சொல்லி காட்டி கொடுத்துட்டா அப்படின்னு அந்த அம்மா ஆனந்த கண்ணீரும் வேதனையில கண்ணீரும் தேமி தேமி அழுது காலையில எழுந்து தன்னுடைய பிள்ளைய எல்லாத்துட்டையும் அந்த அந்த அம்மாவுக்கு பாத்தியப்பட்ட எல்லாத்துட்டையும் நடந்ததை சொல்றாங்க. கவலைப்படாதீங்க, நம்ம உள்ள இது மாதிரி இறந்துட்டா, உடம்பு சௌரியம் இல்லை, மூச்சு திணறல் காரணமா இறந்துட்டா. நாம இந்த மூணு நாளா எப்படி இறந்தா, நாம என்ன தப்பு பண்ணோம்னு நாம வேதனைப்பட்டுக்கிட்டு இருந்தோம். நம்ம உள்ள அந்த வேதனையை மாத்துறதுக்கு நம்ம கிட்ட கனவுல வந்து இது மாதிரி நிலைமைய சொல்லி அவ தெய்வத்தோட தெய்வமா நிக்கிறா, நம்மளை காத்து வருவா, காலத்துக்கும் காத்து வருவா. அவளை நாம நினைச்சு வீட்டுல நாம எப்படி நம்ம தெய்வத்தை நாம வணங்குறோமோ அதே மாதிரி முப்பது நாள் கழிச்சு நாம தெய்வமா அவளை நாம விள ஒரு விளக்கு போட்டு நம்ம வணங்கி வருவோம். என் புள்ள இன்னும் சாகலை, தெய்வத்தோட தெய்வமா நின்று நம்ம எல்லாத்தையும் காத்து வர்றா, பிள்ளைகளா கலங்காதீங்க அப்படின்னு எல்லாத்துட்டையும் சொல்லி அந்த அம்மா பெத்த பிள்ளைய கட்டி அணைக்குது. இது தெரிஞ்ச உடனே அங்க இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் ஒரு மன திருப்தி வருது. எப்படி திருப்தி வருது? தன்னால பேச முடியாம மூச்சு திணறல்ல அது காரணத்தை சொன்னதுனால திருப்தி வரல, தெய்வத்தோட தெய்வமா கலந்து நான் உங்களை காத்து நிக்கிறேன் அப்படின்னு அந்த சொன்ன சொல்லுக்கு அவங்களுக்கு எல்லாரும் சந்தோஷம். தெய்வம் நாம எப்படி நம்ம கூட தெய்வம் நிக்குதோ, காலத்திற்கு நிக்குதோ, அதே மாதிரி நம்மளுடைய அம்மா, நம்மளுடைய அக்கா, நம்மளுடைய ம அவரோட மனைவி, என் புள்ள இனி காலத்துக்கும் தெய்வமா நின்று எங்களை காத்து வரப்போகுதுங்கிற ஒரு சந்தோஷத்துல அவங்க அவங்களுடைய அந்த பிரச்சனைகளை மறந்து அவங்களுடைய வாழ்க்கையை தொடர்றாங்க. அதாவதுங்க, இன்னைக்கு இந்த பதிவு சொல்றதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அன்பு. அந்த அம்மா இருந்த காலத்துல எந்த அளவு அன்பு செலுத்துச்சோ, மற்றவங்களோட வலிகளையும் வேதனைகளையும் புரிஞ்சு அதே மாதிரி இறந்தாலும் என் குடும்பம் கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு கனவுல வந்து பேசி காத்து நிக்கிற அந்த குணந்தாங்க அந்த அம்மாவை தெய்வமா மாத்தி நிப்பாட்டியிருக்கு, தெய்வத்தோட தெய்வமா நிப்பாட்டியிருக்கு. அதனால அந்த குடும்பத்துக்கு இனி கஷ்டம் வராதுங்க, இனி இழப்பு வராது. ஏன்னா எல்லாத்தையும், எல்லா கஷ்டங்களையும், எல்லா வேதனைகளையும், எல்லா தீவினைகளையும் தன்னுள்ள அடக்கி தெய்வமா நின்று அந்த குடும்பத்தை காத்து வர்ற இன்னொரு சக்தி அந்த இடத்துல நிக்குதுங்க. அந்த குடும்பம் கவலைப்பட தேவையில்லை, குழந்தைகள் கவலைப்பட தேவையில்லைங்கிறத அந்த குடும்பத்துக்கும் இந்த பதிவின் மூலமா அன்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். இக்கணத்துல அந்த பெண்மணியை வணங்கி நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.